கோயிலில் கோயில் எங்களுக்கு எங்க கோயில் எங்கே கொடுத்துர்னோம் கிறிஸ்டின் கிறிஸ்டியன் ஆ சிஎம் ஓகே ஒத்துக்கலாம் அர்ச்சகர் ஹிந்து அந்த லட்டு செய்றவங்க ஹிந்து கோயில் டிடி ஹிந்து டிடி ஹிந்து பக்தர்கள் ஹிந்து மேலேருந்து கீழே எல்லாம் ஹிந்து இருக்காங்க மட்டும் நைட்ல ஒளிஞ்சு போய் அந்த போய் கலந்துட்டு வந்துட்டாரோ அது இதுல வேற கோயில் எங்க கண்ட்ரோல் கொடுக்கணும் கோயில் எங்க கண்ட்ரோல் கொடுக்கணும் யார் கண்ட்ரோல் கொடுக்கணும் சிவனை பாத்தியா நிலைமை சிவனோட நிலைமை பாத்தியா இந்த வீடியோ சரி பெருமாள் லட்டு பத்தி இல்ல பெருமாள் கொடுத்த லட்டு இருக்குல்ல உங்களுக்கு அது பத்தி இல்ல இது சிவனை காப்பாத்துற வீடியோ இது சிவனுக்காக யாருமே பேசலையே சிதம்பரம் நடராஜர் கோயில்ல ரெண்டாயிரம் ஏக்கர் தீட்சித்தர் தின்னுட்டான் வித்துட்டான் நேத்து நியூஸ்ல வந்துருக்கு ஹைகோர்ட்ல சப்மிஷன் போட்டிருக்கு சிவனுக்கு என்னடா வருது தீட்சித்தர் யாரா அவன் அவனே தான் அந்த நான் எட்டு வயசு பொண்ணு பத்து வயசு பொண்ணு பதினோரு வயசு பொண்ணு கட்டிக்குவேன் இந்த ஏஜ் பொண்ணுங்களாம் கட்டிக்க எங்களுக்கு உரிமை இருக்கு தர்ணா பண்ணி உட்காந்தாங்க பாருங்க அதே தீட்சித்தர் தான் ஆட்டையை போட்டாங்க எல்லாம் சொத்தை அடிச்சு விட்டாங்களாம் காணிக்க எங்க இருக்கு யாருக்கும் காணோம் யாருக்கும் தெரியல கணக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க நிலத்தை வித்து விட்டான் இந்த நிலைமைக்கு ஹிந்துக்களுக்கு கோயில் கொடுக்கணும் இந்துக்கள்னா ஐயர்கள் கையில கோயில் கொடுக்கணும் அப்பர் காஷ் கையில கோயில் கொடுக்கணும் ஸோ தட் நீங்க சாதாரண மக்களை ஏமாத்திக்கே இருப்பீங்க உழைப்ப திருட்டே இருப்பீங்க வெரி குட் ரடி வெரி குட் அப்பா பெருமாள் லட்டு பத்தல இன்னும் உங்களுக்கு